நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
Dinakaran தினசரி பத்திரிகையுடைய ஒரு பெண்களுக்கான ஒரு பதினைஞ்சு நாளுக்கு ஒருக்க ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறது. பிரத்யேகமாக பெண்களுக்கு மட்டுமே, பெண்களின் நலன் பய பயக்கக்கூடியதாக இப்போது உள்ள தற்போதைய முன்னேற்றங்கள், பெண்களுக்கான ஆரோக்கியத்துக்குரிய தகவல்கள், என்னென்ன மாதிரி பெண்கள் தொழிலை தொடங்கலாம் என்றெல்லாம் அதிக தகவல்களை உள்ளடக்கிய ஒரு தோழி என்ற அந்த ஒரு புத்தகத்தில் இணைந்து, அது மட்டுமல்லாமல் அதுபோல் இந்த கனரா பேங்க், அதுபோல் நம்முடைய யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸ் இணைந்து ஒரு பெண்கள் பிரத்யேகமாக பெண்களுடைய பெண்கள் உபயோகப்படுத்தும் பெண்களுக்கு வேண்டிய அத்துணை தகவல்கள், பொருட்கள், ஷாப்பிங் மேளா என்று சொல்லலாம், ஷாப்பிங் ஃபெஸ்ட் என்று சொல்லலாம். பெண்களுக்காகவே பிரத்யேகமாக தோழி அந்த புத்தகம் இன்றைக்கு தொடங்கியிருக்கிறாங்க. ஒரு மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த மூன்று நாட்கள் நிச்சயமாக இந்த ஒரு கண்காட்சி மற்றும் விற்பனை மையமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கண்காட்சி நல்ல உபயோகமானதாக இருக்கும். ஏனென்றால் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்க்கும்போது தான் நவீன பெண்கள், இப்போ பணி செய்யும் பெண்களுக்கான நவீன என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்திருக்குது, எளிதாக என்ன இருக்குது, இல்லை அவங்களுக்கு இப்போ உள்ள நவீன என்ன டெக்னிக்ஸ் ஹெல்த்தில் இருக்குது, அது மாதிரி ஒவ்வொரு புது கண்டுபிடிப்புகளையும் நம்ம வந்து இங்கே கண்டு இந்த கண்காட்சி பார்க்கும்போது நமக்கு பெண்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரே இடத்துல எல்லா வகையான பொருட்களும் ஷாப்பிங் நம்ம பண்ணலாம். பொதுவாகவே பெண்களுக்கு விண்டோ ஷாப்பிங்கிறது அவங்களுடைய டைம் பாசிங்கில் ஒன்றா நிறைய பெண்கள் கூறுகிறார்கள். ஆகவே நம்முடைய இங்கே வந்து பெண்கள் பார்க்கும்போது நிச்சயமாக இது உபயோகமானதாக இருக்கும். இதில் ஒரு புதிய ஒரு தகவல் சொன்னாங்க நம்முடைய எடிட்டர் அவர்கள், தோழி எடிட்டர் அவர்கள். தோழி அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு முறையும் புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய பெண்களை எல்லாம் அவங்களை அறிமுகப்படுத்தி என்ன மாதிரி செய்கிறாங்கன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ, ஒரு தொகுப்பு ஒன்று இருக்கிறது. ஆகவே அந்த தோழி புத்தகத்தில் வந்த அந்த புதிய படைப்பாளர்கள், புதிய தொழில் முனைவர்களுக்கெல்லாம் இந்த கண்காட்சியில் நாங்கள் வாய்ப்பு கொடுத்துள்ளோம். அவர்களும் இங்கே வந்து அவருடைய பொருள் தயாரித்ததை, பொருள் விற்பனை செய்து வருவதை இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இவ்வாறு நம்முடைய தோழி ஒரு புத்தகம் மட்டுமல்ல, உண்மையிலேயே பெண்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கணும். எந்தெந்த வகையெல்லாம் நாம் அதை அந்த புத்தகம் ஒரு தகவல் தொகுப்பாக இருக்கும் என்ற முறையிலே இந்த ஒரு கண்காட்சியும் அந்த தோழி புத்தகத்தின் வாசகர் வாசிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கக்கூடியதாக இருப்பதை அறிந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கண்காட்சியை துவங்கி வைப்பதில் மெத்த ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பொழுதுமே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பெண்களுக்காக, குறிப்பாக உழைக்கும் மகளிர்களுக்காக விடியல் பயணம், படிக்கும் கல்வி கற்கும் உயர்கல்வி மேற்கொள்ளும் பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், அதுபோல் உயர்கல்வி படிக்கும் இளைஞர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம், அதுபோல் நம்முடைய பணிபுரியும் மகளிருக்காக தோழி விடுதி, இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அது கொடுத்து வருகிறார்கள். அந்த ஒரு முதலமைச்சருடைய திட்டத்திற்கு ஒரு மெருகூட்டும் விதமாக இந்த ஒரு தோழி கண்காட்சி விளங்குகிறது என்று கூறி தோழி புத்தகத்தையும் நாம் எல்லாம் படிப்போம். நம்மை நாமே அப்டேட் பண்ணிக்கொள்ளணும். ஏன்னா அப்பப்போ வர்ற தகவல் எல்லா பெண்களுமே அறிந்து கொண்டு வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஆகவே தோழி புத்தகத்தையும் நாம் படித்து அரிய கண்டுபிடிப்புகள், புதிய க தகவல்கள், புதிய டெக்னாலஜி எல்லாம் நாம் அறிந்து கொள்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறாங்க தினகரன் எம்டி திரு ரமேஷ் சார் அவர்கள், அதுபோல் நம்முடைய கனரா பேங்க்லேருந்து ஜெனரல் மேனேஜர் திருமதி கே என் சிந்து அவர்கள், லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலோட chief operating officer doctor Natesh அவர்கள், மற்றும் நம்முடைய யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜெனரல் மேனேஜர் ஸ்ரீ சத்யபான் பெஹேரா அவர்கள், மற்றும் நம்முடைய திரு பி வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், தோழியுடைய எடிட்டர் மற்றும் தினகரனில் உள்ள இங்கே பணிபுரியக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது வணக்கத்தை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறைகளுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றி கூறி நான் கண்காட்சியை பார்க்க செல்கிறேன் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.